வணக்கம். முக்கிய செய்திகள். தமிழகத்தில் பள்ளி திறக்கும் தேதி மாற்றப்பட்டிருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எதனால அப்படின்னா கடும் வெயிலின் காரணமாக. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வெயிலுக்கு எதுக்கு பள்ளி திறப்பை சேஞ்ச் பண்ணணும்? மாணவர்கள் என்ன வெயிலே உட்காந்து படிக்க போகிறாங்க? இல்லை ப்ரைவேட் ஸ்கூலில் ஏசியில் இருப்பாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் மற்ற நார்மல் ஸ்கூலில் வந்து ஏதோ ஒரு காங்கிரீட் கூரைக்கு கீழே தான் இருக்க போகிறாங்க. அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் அவங்க வீட்லேயும் இருக்க போகிறாங்க. ஸோ இதனால் அவங்க எப்படி வெயில்னால பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஸோ இதுக்கு முன்னாடி பள்ளிகள் திறப்பு வரும் ஜூன் ஆறாம் தேதி ப திறக்கப்படும் அப்படின்னு பள்ளி கல்வித்துறை சில தினங்களுக்கு முன்னர் அறிவித்திருந்தது. மேலும் மாணவர்கள் பள்ளிக்கு வரும்போது அவர்களுக்கு புத்தக விநியோகம் செய்திடவும் பள்ளிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் இந்த முறை கோடை வெயில் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. அண்மையில் கோடை காலத்தில் வந்த ரீமல் புயல் கரையை கடந்த பிறகு சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. அந்த வகையில் தற்போது வெயில், வெப்பம் உள்ளிட்டவையின் தாக்கம் அதிகரித்ததே காணப்படுகிறது. இதனால் மாணவர்கள் பள்ளிக்கு வருவதற்கு மிகவும் சிரமத்திற்கு உள்ளாவர். எட்டு மணி ஒம்பது மணிக்கு என்ன வெயில் அடிக்க போகுது? அதே மாதிரி ஈவினிங் அஞ்சு மணிக்கு கிளம்புவாங்க, அப்போ என்ன வெயில் அடிக்க போகுது? ஸோ வெயில் வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. இதனை கருத்தில் கொண்டு தற்போது மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு தேதியை ஜூன் ஆறில் இருந்து ஜூன் பத்துக்கு ஒத்திவைத்துள்ளது தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை. எனவே ஏற்கனவே புதுச்சேரியில் ஜூன் பன்னெண்டாம் தேதிக்கு பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் ஜூன் பத்தாம் தேதி மாணவர்களுக்கு பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆக்சுவலாக ஜூன் ஆறு அப்படின்னா உடனே லீவ் வருது. ஸோ ஜூன் பத்தில் வைக்கிறது தான் கரெக்டு. அந்த ரீசன் தான் மேபி அதாக தான் இருக்கணும். வெயில் காரணமாகன்னா சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க பள்ளிக்கூடத்தில் எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் வீட்லேயும் இருப்பாங்க. வீட்டில் மட்டும் அவங்களுக்கு வந்து வெயில் தாக்கம் இல்லாமல் இருக்காது. எப்படி இருந்தாலும் ஒரு நல்ல முடிவு தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதான். ஸோ இந்த நிலையில் கடும் வெயில் இருக்குது, அதனால ஜூன் மூன்றாவது வாரத்துக்கு பள்ளி திறப்பை தள்ளி போடணும் அப்படின்னு வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு என்பது குறிப்பிடத்தக்கது.